ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். எங்களை பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
தெரியும்
இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தா எங்க ஊர்ல இருக்கோம். ஸோ நாங்கள் பிறந்து வளர்ந்த ஊர்ல இருக்கோம்.
தருமபுரி.
ஸோ நாங்கள் சி பொழைக்கிறது சிட்டி, பட் இதுதான் வந்து மெயின். நாங்கள் வந்து கரெக்டாக லீவ் நாளானா வெக்கேஷனுக்கு வந்துடுவோம்.
இதுதான் சொர்க்கமே.
இது வந்து பார்த்தோன்னா எங்கள் காடு தான் இது. ஸோ எங்கள் காட்டில் வந்து என்னென்ன போட்டிருக்குன்னு வந்து உங்களுக்கு காட்டுறோம். காடு, கிணறு, வீடு ப்ளஸ் வில்லேஜ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறோம். ஸோ யார் யாருக்கு வில்லேஜ் பிடிக்குமோ அவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
தயவுசெய்து நீங்க பாக்குறவங்க ஜஸ்ட் ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. நாங்க இப்போதான் வந்து உங்களுக்காக நாங்க நிறைய நிறைய வீடியோ போடுறோம்.
அப்படியே தொடர்ச்சியா பாருங்க,
ஸோ இந்த ஃபியூச்சர்ல வந்து டெவலப். ஸோ அதனால வந்து நீங்க பாக்குறவங்க எங்களுக்கு வந்து ஊக்கம் கொடுக்கணும்.
ஸ்கிப் பண்ணாத பாருங்க.
ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாக்குறவங்க தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க வீடு.
சூப்பர், அருமை அருமை,
வீடு ஸோ ஓட்டு வீடு தான். பாருங்க எப்படி இருக்குன்னு வீடு.
சூப்பரா இருக்கு.
இதுதான் காரு. ஸோ கார் இப்போ தான் வாங்கணும். ஸோ வாங்க எங்கள் காட்டை பார்க்கலாம். காட்டில் என்னென்ன போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு. வாழை. ஸோ இது வந்து தீவன பயிர். தீவன பயிர்னா மாட்டுக்கு. ஸோ மாட்டோட மாட்டு தீவனத்துக்கு வந்து இது
இது கழுத்துறிஞ்சல.
கல் துருந்தி இலையாது.
ம் ம்
ம்
லெமன் செடி ஏன்னா கெதியாகுது பாரு,
லெமன் செடி. இது தண்ணி இல்லாமல் இப்போ தான் த மழை வந்ததுனால இப்போ தான் கொஞ்சம் துளுத்து இருக்குது.
சூப்பரா இருக்குது.
ஸோ இங்கே தான் மாடு கட்டுற இடம் இது. நாங்கள் இங்கே தான் மாடுலாம் கட்டுவோம். ஸோ யார் யாருக்கு மாடு பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள். ஸோ எப்படி இறங்குறது? இப்படி இறங்கணுமா?
கொய்யா செடியே ஒரே காயை கூட காணும்.
தென்னை மரங்க. இது டோட்டலாக கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது மரம் இருக்குங்க தென்னை மரம். இது கிட்டத்தட்ட வச்சு எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் ஆகும் மூணு இதை வச்சு?
ரெண்டரை வருஷம்.
ரெண்டரையா?
ம் ரெண்டரை வருஷம் தான் அதுங்க.
ஏய் மிச்சமாகும். ரெண்டரை மூணு வருஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டரை வருஷம் சித்திரை வந்தா மூணு
பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னை செடி எழுபது எண்பது மரம் இருக்குது.
ஈரமா இருக்குதுங்க.
இது பாருங்கள், மழை வந்து ஃபுல்லாக ஈரமாக இருக்குது, ஃபுல்லாக பில்லாக இருக்குது. டிராக்டர் வச்சு ஓட்டி விடணும்.
வாழைக்காயே இப்போ பழுத்தா கூட பரவாயில்ல.
பாருங்க வாழை மரம். இன்பிட்வீனில் மரிசியில் வந்து நாங்கள் வாழை மரம் வச்சுருக்கோம். வாழை மரம், தேக்கு கன்று எல்லாமே வச்சுருக்கோம். வாழை மரம் கொலை போட்டிருக்கு
அதான் இப்போ பழுத்தா கூட தக்கி உடச்சும் போலமா பழுத்துரும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பஜ்ஜி வாழைக்காய் தெரியுதுங்களா உங்களுக்கு?
ஏங்க
இதுதான் பஜ்ஜி வாழைக்காய். எறும்பு கடிச்சிருச்சான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இங்கே பாருங்க, மரிசி ஃபுல்லாகவே பார்த்தோன்னா வாழை மரம் தான். இதுவும் கொலை போட்டிருக்கு. இந்த வாழை மரம் கொலை போட்டிருக்கு.
வெட்டிடலாம், பழுத்துரும்.
திறந்துருச்சு ஆக்சுவலாக. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஆக்சுவலாக இன்றைக்கி வெட்டி வச்சா நாளைக்கு பழுத்துக்கும், அந்த அளவுக்கு இருக்குது. ஓகே,
அப்பா
இதுவும் தீவன பயிர். பாருங்க, தென்னை மரத்தை அப்படியே காட்டுறேன்.
வாங்க
கரெக்டாக வெயில் நேரத்தில் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கிளியராக தெரியுமா என்னன்னு தெரியல எனக்கு. ஃபுல்லாகவே வெயில், ஃபுல்லாக பட்டை கிளப்புது.
வாங்க, வெட்டேன முட்டுக்காரு
ஆனால் அங்கே நல்லா இருக்குதுங்க. தென்னை மரத்துக்குள்ளே வந்தோடனே நல்லா ஜிலு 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 ஜிலுன்னு இருக்குது.
ஜாடு ஓட்டிங்கிறாங்கப்பா இந்த வருஷம்தான். ஆ ஏங்க
பாருங்க, தென்னை மரம். இதுதான் எங்கள் காடு. இது வந்து பார்த்தோன்னா பக்கத்து காடுங்க. இது வந்து பார்த்தோன்னா நெல் நடுறதுக்கு. ஸோ இது ஃபுல்லாக பார்த்தோன்னா நெல் நடுறதுக்கு ஜடை ஓட்டியிருக்காங்க. பாருங்க, நெல் பயிர் அங்கே இருக்குது. Hi hi AC, hi AC. எப்படி இருந்துச்சு trip?
எறும்பேறு கடிக்குது.
Very nice.
Very nice. Okay, வாங்க இன்னும் போகலாம். அப்படியே நம்ம காட்டலாம், சுற்றி காட்டலாம்.
ம் எத்த டைம் கழிச்சல் அதே தான் போ.
வாங்க வாங்க வாங்க. ம் இருக்கு. ஆ, இது காட்டு நெல்லிக்காங்க. இது வேற ஒருத்தருது. ம் பக்கத்தில் அது பெருப்பாக ஓடுது, இது சித்தப்பா ஓடுது. டோட்டலாக அது இல்லை, பட்டம் முடிஞ்சிச்சு இல்லை இப்போ இருக்காது.
ஏய் அங்கே இருக்கு, புது ஊரில் இருக்கு.
பட் இங்கே இல்லை, இது என்னன்னு தெரியல. இல்லை
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம காடு. வாங்க போய் நெல்லிக்காய் இருக்கான்னு பார்ப்போம்.
நெல்லிக்காய் இல்லை.
இல்லைம்மா, அவங்களாம் பாங் பண்ணல.
வா.
இல்லை,
அப்பப்போ ஓட்டி விடணும், தண்ணி விடணும். எப்படி
ஒரு நெல்லிக்காய் கூட இல்லை.
ம் வா.
இது மேல வேணா ஏறலாம்.
இல்லை இல்லை மேலே.
அதே வேலையை பாங் பண்ணுறாங்க எங்கள் பூ ஜனங்காரங்க.
ம்
அப்பா இதை வெட்டி போடுங்க வாழைக்காயை, நாளைக்கு எடுத்துன்னு போகிறோம். ஆ
இதுதான் எங்கள் அப்பா ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா இவர் தான்.
அப்பா ஆய் காட்டுங்க.
ஹாய் ஹாய் சொல்லுப்பா. தேங்காய் ஏறுத. ஓகே பாருங்க, தேங்காய் மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் ஆள் வந்தாலும் வேலை செய்யறது, இல்லைன்னா செய்யறது இல்லை. ஆ
ஃபுல்லாக தேங்காய் பழுத்து பழுத்து உழுவுது. இந்த மரத்துலையா? இந்த மரத்துலேருந்து உழுவுதுங்க தேங்காய். தள்ளணும்.
அங்க இருக்கு பாருப்பா.
ஆ
ஏப்பா மாஞ்செடி வேணுமா? மாஞ்செடி வேணுமா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கிணத்தை காட்டுறேன்.
இல்லை அங்கே ரெண்டு இருக்குது. சரி விடுங்க, அடுத்த வாரம் புது குட்டி எடுத்து கொடுத்துட்றேன்.
இது இப்போ தான் வச்சு ஒரு ஏழு எட்டு மாதம் தான் ஆகுது. இது வச்சு சின்ன கண்ணாக இருக்குது.
மாதுளம் செடிக்கு ஏப்பா மாதுளம் செடிக்குதா இல்லையா? என்னாச்சு?
இதான் எங்க கண்ணர்.
அத்தனை செடி நட்டீங்க?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் கிணறு. கிணத்துல ஃபுல்லாக தண்ணி இருக்குது பாருங்க.
ஏப்பா எத்தனை செடி நட்டுவீங்கப்பா மாதுளம் செடி?
ஃபுல்லாகவே தண்ணி இருக்கு பாருங்க.
ஆ
தண்ணி எவ்வளோ ரப்பர் இருக்கு பாருங்க மேலே இருந்து.
பா நாலு செடி வச்சுப்பா தெரிஞ்சு
எங்க அப்பா தான் டெய்லி குளிப்பாங்க ஊருக்கு வந்தாலே.
ஏங்க ஏங்க
பாருங்க பாருங்க கிணறு,
ஏய்
முருங்கை மரங்க பாருங்க.
எல்லாம் முத்தி போய் நிக்குது, காய் கூட இருக்கு.
ஏப்பா முருங்கக்காய் இருக்குலையே அது? அது என்ன அங்கே பாரு எவ்வளோ காய் முத்தி முத்தி எல்லாம் காஞ்சி போயிட்டு இருக்கு.
எங்க இருக்கு எல்லாம் முத்தி போய் நிக்குது, பெரிய பெரிய காய்ங்கள.
எட்லையாம் கொக்கி எட்லையாம் எங்கள் அப்பாவுக்கு. இங்க பாருங்க எவ்வளோ பெரிய முருங்கக்காய் ஒன்று இருக்குது.
ஒண்ணுதான் இருக்குதா? எத்தனை காய்?
மோட்டர், இந்த மோட்டரை இங்கே எடுத்துட்டா தண்ணி இங்கே வந்துட்டு டைரெக்டாக தொட்டிக்கு போயிருங்க. நாங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து கிணத்து தண்ணி தான் குடிப்போம். மினரல் கிணறல் எதுவுமே இல்லைங்க. வில்லேஜ்னா வில்லேஜ் தான்.